Vendhar T V நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். yogam nalla yogam நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது இருபத்தொம்போது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆடி மாதம் பதிமூணாம் நாள் திங்கட்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நேயர்களுடைய தினப்பலனை பார்ப்போம். முதலாவதாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மேஷ ராசிக்காரர்கள். உறவு முறையில் காணப்பட்டிருந்த சிக்கல்கள் தீர்வது ஆச்சரியத்தக்க அளவுக்கு அனுகூலத்தை தரும். புதிய முயற்சிகள் படிப்படியாக முன்னேற்றத்தை ஏற்படுத்தி தரும். பயணங்களுக்கு உண்டான திட்டங்கள் வகுக்கக்கூடிய காலகட்டம். புதிய முதலீடுகள் ஆனந்தத்தையும் பேரானந்தத்தையும் ஏற்படும். தொழில் சார்ந்த விஷயத்தில் அனுகூலமான சூழ்நிலை காணப்படுவது கண்கூடாக பார்க்கலாம். தொழில், உத்தியோகம், வியாபாரம் அற்புதத்தையும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷபராசிக்காரர்கள். ரிஷபராசிக்காரர்களுக்கு சுபகாரிய தடைகள் இன்று ஒன்றன் பின் ஒன்றாக நிவர்த்தி ஏற்படுவது கண்கூடாக பார்க்கலாம். அசையாமசைய பொருள் சேர்க்கை ஆனந்தத்தை தரும். ராகுவின் காரணத்தால் ஒரு சிலருக்கு வேற்றுமொழி மனிதர்களால் ஆதாயங்கள் கிடைக்கும். எதிரிகள் விஷயத்திலிருந்த பதட்டம் குறையும். வழக்கு போன்ற பிரச்சனை சாதகத்தை ஏற்படுத்தும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுன ராசிக்காரர்கள். கொடுத்த வாக்கை காப்பாற்றுவதற்கு சிறு சிறு தடைகள் காணப்படும். வக்கர சனியால் வண்டி வாகனத்தில் குழப்பங்கள் ஏற்படலாம். செலவுகள் அதிகமாகக்கூடிய சூழ்நிலை காணப்படுவது. விரயங்கள் காணப்படுவதனால் விலை உயர்ந்த பொருட்கள் விஷயத்தில் சிறிது கவனமாக இருப்பதும் மிக மிக முக்கியம். யாருக்காவது உணவு வாங்கி கொடுப்பது இன்று தேவையில்லாத குழப்பத்தை தீர்க்கும். ஏழை எளியோருக்கு பசித்தவர்களுக்கு வாங்கி கொடுப்பது நன்மை அதிகரிக்கும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடகராசிக்காரர்கள். லாபமும் அனுகூலமும் ஏற்படக்கூடிய அமைப்பு. எடுத்த காரியத்தில் ஜெயம் காணப்படும். நீண்ட நாட்களாக ஒரு இறுக்கமான சூழ்நிலை படிப்படியாக குறைவது கண்கூடாக பார்க்கலாம். உத்தியோகத்தில் காணப்பட்டிருந்த சிக்கல்கள் தீர்வது பேரானந்தத்தையும் சந்தோஷத்தை தரும். பயணங்கள் அனுகூலத்தை தரும். தொழில் சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருந்த சிக்கல்கள் தீர்வது உத்தியோகத்தில் ஏற்றம்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். தொழில் ஏற்றம், உத்தியோகம் ஏற்றம், வியாபாரம் ஏற்றம், படிப்பு ஏற்றம் என்று காணப்படும். பெரிய மனிதர்களை சந்திக்கக்கூடிய பிராப்தம் அனுகூலத்தை தரும். பெற்றோர் பெரியோர்களுக்கு இருந்த மன வருத்தங்கள் தீரக்கூடிய அமைப்பு. எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி காணப்படுவது சந்தோஷத்தின் அனுகூலமான சூழ்நிலையை பெற்றுத்தரும். உத்தியோகத்தில் ஏற்றம், தொழிலில் ஏற்றம், வியாபாரத்தில் ஏற்றம் என்ற அமைப்பு. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரர்கள். புதிய அறிமுகத்தில் சிறிது கவனமாக இருந்தால் மற்ற விஷயங்களெல்லாம் சாதகமான சூழ்நிலையும் சந்தோஷ அமைப்பும் ஏற்படும். மாலை மணி அஞ்சு மணி இருபத்தேழு நிமிடம் வரை சந்திராஷ்டம் உள்ளதை ஞாபகத்தில் வைத்து கொண்டால் போதும். வண்டி வாகனத்தில் வித்தைகள் காட்டாமல் இருந்தால் போதும். தொழிலிலோ உத்தியோகத்திலோ வியாபாரத்திலோ படிப்பிலோ சுபவிரயத்திலோ குறைகள் காணப்படவில்லை. குடும்பத்திலும் புதிய அறிமுகத்திலும் கவனம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். மாலை மணி அஞ்சு மணி இருபத்தெட்டு நிமிடம் வரை சந்திராஷ்டம் ஆரம்பிப்பதை ஞாபகத்தில் வைத்து கொண்டால் போதும். வாகனங்களில் அதிக வேகம் மட்டும் கூட்டாமல் இருப்பது நன்மை தரும். பெற்றோர் பெரியோருடன் மனமிட்டு பேசுவது, தொழில் சார்ந்த விஷயத்தில் கோபதாபம் இல்லாமல் இருப்பது, உத்வேகத்துடன் எடுக்கக்கூடிய முடிவுகள் பலரால் பாராட்டப்படக்கூடிய அமைப்பும் அனுகூலத்தை தரும். லாபத்தின் அளவு பன்மடங்காக உயரக்கூடிய காலகட்டம். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் தடைகள் தவிடுபடியாக்கும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சிக ராசிக்காரர்கள். குடும்பத்தில் அந்யோன்ய குறைபாடு இல்லாமல் பார்த்து கொள்வது விருச்சகம் மிக முக்கியமான அமைப்பு என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். பொதுவெளியில் இருந்த சங்கடங்கள் பரிபூர்ண நிவர்த்தி. தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மை அடையக்கூடிய அமைப்பு. எடுத்த காரியத்தில் ஜெயம், அனுகூலங்கள் காணப்படக்கூடிய நல்ல காலகட்டம். உத்தியோகத்தில் தடைகள் தவிடுபடி ஆக்கக்கூடிய அமைப்பு மிகப்பெரிய ஏற்றத்தை தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். உத்தியோகத்தில் பெரிய அளவுக்கு ஏற்றமும் அனுகூலமும் கிடைக்கக்கூடிய நாள். பிள்ளைகள் விஷயத்தில் அனுகூலமான சூழ்நிலை. புதிய நபர்களை சந்திக்கக்கூடிய பிராப்தம். தொழில் சார்ந்த விஷயத்தில் நல்ல முடிவுகளை எடுக்கலாம். வாகனத்தில் கோபதாபப்படுவது, கண்ட நேரத்தில் இஷ்டத்துக்கு நேரம் எடுத்து கடைசி நேரத்தில் வண்டிகளை கையாள்வதை மட்டும் தவிர்த்து கொள்வது நன்மை. பெரிய மனிதர்களிடம் வாக்குவாதம் வேண்டாம்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். பிள்ளைகள் விஷயமும் குடும்பத்தில் துணை அல்லது துணைவியார் விஷயத்திலும் வாக்குவாதங்கள் இல்லாமல் இருந்தால் மற்ற விஷயங்களெல்லாம் ஏற்றம் அனுகூலம், தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயரும். உத்தியோகத்தில் காணப்பட்டிருந்த சிக்கல் தீர்வது பேரானந்தத்தையும் சந்தோஷத்தையும் உயர்த்தி பிடிக்கும். புதிய வரவுகள் அனுகூலத்தை தரும். குடும்பத்தில் அந்நியர் தலையீடு, பிறர் குடும்ப விஷயத்தில் உங்களுடைய தலையீடு மட்டும் கூடவே கூடாது. குழந்தைகளுக்காக செலவுகளுக்கு தயாராகி கொள்ளுங்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்ப ராசிக்காரர்கள். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு, நலம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் சிறிது கவனம். அண்டை அயலார் விஷயத்தில் சிறிய வாக்குவாதங்கள் நல்ல நட்பையும் நல்ல தேவையில்லாத பிரச்சனையும் ஏற்படுத்திவிடும். புதிய முயற்சிகள் வெற்றிகள் ஏற்படுத்தும். உத்தியோகத்தில் மாற்றங்கள் அனுகூலத்தை தரும். பிள்ளைகளுடைய படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரம், சுபகாரிய தடைகள் டக்கென்று நிவர்த்தி ஏற்படுவது ஆச்சரியம். தொழில் சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றம். தொழில் சம்பந்தப்பட்ட பயணங்கள் வரவேற்கத்தக்க பயணங்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். யோக பலத்தை அதிகமாக பெறக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். தைரியம், தன்னம்பிக்கை, கொடுக்கல் வாங்கல் பிரச்சனை தீர்வது, சுபத்தடைகள் நீங்குவது, பெற்றோர் வழிக்கு அனுகூலம் காணப்படுவது, அசையமசைய பொருள் சேர்க்கை பேரானந்தத்தை பெறுவது, லாபத்தின் அளவு பன்மடங்காக உயர்வது, தொழில் சார்ந்த விஷயத்தில் டக்கென்று எடுக்கக்கூடிய முடிவுகள் பலரால் பாராட்டப்படக்கூடிய அமைப்பு. மீண்டும் நாளை yogam nalla yogam நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.